வாங்க மக்களே, கதைக்குள்ள பயணிக்கலாம். இன்னைக்கு நான் சொல்ல போற கதையோட தலைப்பு நிஜ நிழல். என்னங்க இவ அசைய மாட்டா போலிருக்கே, மனம் பூராவும் வருத்த நிரம்பலுடன் கணவனிடம் முறையிட்டாள் ஜெயா. விவரமான பொண்ணுன்னு நினைச்சோம், இப்படி அவ சுத்தமாவே விவரம் இல்லாம போயிட்டாளே. ராஜசேகரனும் வருத்தம் காண்பித்தார். விற்ற முடியுங்களா? எப்படியும் லலிதாவோட மனசை மாத்தி காட்டணும், இல்லைனா பட்டதெல்லாம் வீணா போயிரும். முன்னே முன்னமே அவளை சம்மதிக்க வைக்கிறதுக்கு பெரும் பாடுபட்டோம், இப்பவும் அதே மாதிரி தான் பாடுபட வேண்டியிருக்கு. இப்படி தலைகீழாய் மாறிடணும்னு நாம என்ன எதிர்பார்த்தோமா? லலிதா செல்வ செழிப்போட ஓஹோன்னு வாழணும்னு நினைச்சுதானே கல்யாணம் செய்து வச்சோம். லக்கு இல்லை. ஓ, அப்படி சொல்லாதீங்க, இவகிட்ட அட்ஜஸ்ட் பண்ற பக்குவம் இல்லை. என்ன ஊர் உலகத்துல இல்லாததையா அவன் பண்ணிட்டான்? பொதுவா எல்லா பணக்காரங்க கிட்டையும் இருக்கிற வீக்னஸ் தான் இது. இவ என்னன்னா அதையே பெருசு பண்ணிக்கிட்டு இப்படி ஒரேடியா திருகுத்தாளம் போடுறா. நம்மள மாதிரி அவ கஷ்டப்படக்கூடாதுன்னு செல்வ வளத்தோட வாழணும்னு சொல்லிட்டு தானே அவனை அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம். முடியாத அளவுக்கு பெரும் பணக்காரன் அவன். அவனை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போயிருந்தானா இன்னும் ஏழு தலைமுறைக்கு கவலையே வராது. இவ என்னன்னா மறுபடியும் நம்ம தோள்லயே உட்காருவன்னு வந்துட்டா. சுமை இறக்கலான்னு நினைச்சா இப்ப அதிகமாயிருச்சு. கேட்கிறவங்க கிட்ட பதில் சொல்லவே முடியலங்க. நம்ம நம்மளை குத்தம் சொல்றாங்க. ஒரு நல்ல பையன் கையில பார்த்து கட்டி கொடுக்காம இப்படி ஒருத்தவன் கையில அவளை பிடிச்சு கொடுத்து அவ வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்களேன்னு ஊசி மாதிரி குத்தி குத்தி கேட்டு வேதனைப்படுத்துறாங்க. சரி, நம்ம சொல் கேட்டு ஒன்னா இருந்து வாழத்தான் முடியல அவளால. இப்பவாச்சும் நம்ம சொல்றத கேட்டு ஜீவனாம்சம் கேட்கலாம்ல. நல்ல வசமான ஆளு அவன், தாராளமாவே தருவான். இவ மாட்டே மாட்டேன்னு தலையாட்டிகிட்டே இருக்காளே. சரி, இன்னும் ஒரு வாட்டி சொல்லி பார்க்கலாம், கேட்கிறாளா இல்லையான்னு பார்த்துடலாம். என்னவோ நம்பிக்கையே வரல, நீ சொல்ற அதுக்காக முயற்சி பண்ணி பார்ப்போம். மன நிறைய அவ நம்பிக்கையோடு லலிதாவின் அறையை நோக்கி நடந்தார்கள் ஜெயாவும் ராஜேந்திரனும். எதுக்கு இப்படி ஜோடு போட்டு வந்திருக்கீங்க என்கின்ற வினாவை பார்வையிலேயே வைத்து பெற்றவர்களை ஏறிட்டு பார்த்தாள் லலிதா. அவளின் கரம் அன்னிச்சையாகவே படித்து கொண்டிருந்த வார வார இதழை மூடி வைத்தது. எதுக்கு வந்திருக்கோம்னு தெரியாதா உனக்கு? இப்ப நம்ம கிட்ட உள்ளதே உன்னோட அந்த பிரச்சனை ஒண்ணுதான் என்று பார்வையிலேயே பதில் கூறிவிட்டு அவளின் எதிரே இருவரும் வந்து அமர்ந்து கொண்டார்கள். ஓரிரு நிமிடங்கள் சங்கடமாய் நெளிந்து நகர்ந்த பின் லலிதாவே அம்மாவை நோக்கி என்னம்மா விஷயம் என்று கேட்டாள். இப்ப வேற என்ன விஷயம்டி இருக்கு? எல்லாம் உன் பிரச்சனை தான். அவனோட அட்ஜஸ்ட் பண்ணி வாழ மாட்டேன்னு சொல்லிட்ட, அப்புறம் என்ன வழி? நீ வாழ வேண்டாமா?
இப்ப நான் என்னம்மா வாழாமலா போயிட்டேன்? இது இது வாழ்க்கையாடி? அந்த ஆளோட வாழறதை விடவும் இது பெட்டர் தாம்மா. அந்த ஆள் வீட்டில் பொண்டாட்டின்னு வாழறதும் இங்கே நான் வாழா வெட்டியா இருக்கிறதும் ஒண்ணுதாம்மா. எனக்கு அங்கே பொண்டாட்டிங்கிற லேபிளை தவிர என்ன உரிமை உண்டு? என் சொல் எந்த காரியத்திலையும் எடுபடாது. மூணு வேளை சாப்பாடும் துணிமணி இதெல்லாம் தான் ஒருத்தியோட தேவைன்னா என்னோட தேவை நிறைவு பெற்றிருக்கும். இதுக்கும் மேலேயும் மனுஷன்னு ஒன்று இருக்குதேம்மா. இது தற்காலிக விலகல் இல்லையே லலிதா, நிரந்தரமான விலகலா போயிருச்சே. அதான் அதுக்காக உன்னோட எதிர்காலத்தையும் யோசனை பண்ணலையா லலி பண்ணணும் இல்லையா லலிதா? சுத்தி வளைச்சி எங்கே வரன்னு புரியுது. முன்ன என்னன்னா அந்த ஆளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒத்த காலில் நின்ன. இந்த ஆளோட குணாதிசயங்கள் அனைத்தையும் நான் புட்டு புட்டு வச்சப்ப அவனோட பணத்தை மட்டும் பாருன்னு சொல்லி வற்புறுத்துனீங்க. கல்யாணம் ஆனா மாறிடுவான்னு சொல்லி கழுத்துல தாலியை ஏற வச்சீங்க. அந்த ஆளு மாறல, மாறவும் மாட்டான். அவனோட இம்சை தாங்க முடியலம்மா. அதாண்டி நீ ஒத்த காலில் நின்று டைவர்ஸ்க்கு வழி வச்சிட்டியே. அப்புறமும் நீங்க ஏன் குறுக்க வரணும்? டைவர்ஸ்னா என்னம்மா? அந்த ஆளுக்கும் எனக்கும் ஒரு பிணைப்பும் இல்லாம பண்றது தானே. ஆனா நீங்க சொல்ற ஏற்பாடை பார்த்தா காலம் பூராவும் அந்த ஆளோட பிணைப்பா இருக்கும்படி பண்ணுற மாதிரி இருக்கு. அப்புறம் உனக்கு என்ன வழி லலிதா? எனக்கு இனிமேனு ஒரு வழி பிறக்கணுமாமா? அவன் ஒன்றும் வெறும் ஆள் இல்லடி. ஆமாம்மா, உலக மகா துஷ்டதனங்கள் எல்லாம் ஒன்னா அமைஞ்சவன் தான் அவன். எது எப்படியோ தொலைஞ்சு போறான் போகட்டும், நமக்கு எதுக்கு? நமக்கு வேண்டியது அந்த ஆளோட பணம் தாண்டி. நாம ஒன்றும் இனாமா கேட்கலையே, உரிமை இருக்கு. மண்ணாங்கட்டி அந்த ஆளோட அந்த ஆளோட வாழ்ந்தது ஒரு வாழ்க்கையாமா? அந்த ஆளே வேணான்னு டைவர்ஸ் பண்ண போறேன். அப்புறம் என்ன உரிமையும் மண்ணாங்கட்டியும்? ஒரு நாள் கூட உண்மையான புருஷனாய் அந்த ஆள் என்கிட்ட நடந்துக்கிட்டதில்ல. அப்புறம் எப்படி உரிமை இருக்க முடியும்? தாலியை வாங்கிட்ட வாங்கிக்கிட்டல, அதான் கழட்டி அந்த ஆளோட மூஞ்சிலேயே வீச போறேனே. கொஞ்ச நாளாச்சும் சுமந்தல்ல, அதுக்காகவாச்சும். ஓ, சுமை கூலி கேட்க சொல்றீங்க. தாலி சுமந்ததுக்கு கூலி. இப்படி பேசாத லலிதா. அர்த்தமில்லாத ஏற்பாடுகளை எதையும் பெரியவங்க பண்ணி வைக்க மாட்டாங்க. பொறுத்தவரையும் நீங்க பண்ற பண்ண சொல்ற ஏற்பாடு அர்த்தம் இல்லாததுமா. ஏன்னா என் ஜீவித காலத்துல உண்ணுறதும் உடுத்துறதும் ஏற்பாடு பண்ணதாய் நினைச்சுக்கிட்டு என் ஜீவிதம் முழுவதையும் முள் நிழல்ல நிக்க வைக்க பாக்குறீங்க, துடிக்கிறீங்க. முள் நிழல்லையா? ஆமாமா, முள் நிழல் தான்.
தரை பூராவும் நெருஞ்சி முட்களை பரப்பி அதுல என்ன நிக்க சொல்றீங்க? நிழலான இடம்னு முள் மேல நிக்க முடியுமாமா? லலிதா, ஆமாம்மா, நான் அந்த ஆள்கிட்ட இருந்து டைவர்ஸ் கேட்கறதே அப்படிப்பட்ட ஒருத்தரை மனசிலிருந்து அப்புறப்படுத்தத்தான். நீங்க என்னன்னா டைவர்ஸ்க்கு அப்புறமும் கூட அந்த ஆளை என்கிட்ட இருந்து பிரிக்க முடியாதபடி ஏற்பாடுகளை பண்றீங்களேம்மா. என்ன லலிதா சொல்ற? டைவர்ஸ் ஆன பிறகு ஆட்டோமேட்டிக்கா ரெண்டு பேரும் பிரிஞ்சு தானே வாழ போறீங்க. இதுல பிரியாம இருக்க என்ன ஏற்பாடு நாங்க செஞ்சிட்டோம்? ஜீவனாம்சம்ன்ற சங்கிலிதாம்மா. அதை வாங்கி நான் ஜீவிக்கிறப்ப அது யாரோட நிழல்னு நினைக்கிறீங்க நீங்க? நான் வெறுக்கப்படுறவனோடது இல்லையா? நான் வெறுக்கிற ஆளோ ஆளோட நிழல் இல்லையா? அது முள் நிழல் இல்லையாமா? யார வேண் யார வேணான்னு போறனோ அவன்கிட்டயே உப்பு வாங்கி தின்ன சொல்லுறீங்க. அப்படி அப்புறம் எப்படி அது நிஜமான பிரிதல் ஆகும்? சாப்பிட்ற சோறு அவன் பணத்துல வாங்கினா நான் அவனோட அவனோட பணத்துல சாப்பிட்றதுக்கு நான் சாப்பிட்ற சோறு அவன் பணத்துல வாங்குனதுன்னு ஆகுறப்ப அதை எப்படி நிஜமான பிரிதல்னு சொல்ல முடியும்? பேசாமல் நின்றனர் ஜெயா ஜெயாவும் ராஜசேகரனும். கொளுத்துற வெயிலும் கொடுமைக்காரனோட கை நிழலும் ஒண்ணுதாம்மா. எனக்கு நிஜமான நிழல் தாம்மா வேணும். நான் அதை தேடிக்கிறேன். என்னால் அதை கண்டிப்பாக தேடிக்க முடியும்னு உறுதியோடு சொன்னாள் லலிதா. இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நன்றி.